வளர்த்து வருகிறார். அவர் கூறும் கருத்துக்களை பார்ப்போம்.
வணக்கம், என்னோடய பேர் நரசிம்மன். நான் வந்து இனிஷியலி இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஒரு five years as a health safety environmental அட்வைசராக இருந்தேன். அங்கே நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது மிடில் ஈஸ்டில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு. என்னை வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸரை செலெக்ஷன் பண்ணி இங்கேருந்து துபாய் போர்ட் அத்தாரிட்டி கூப்பிட்டு போனாங்க. ஈவன் தோ எனக்கு ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அங்கே போயிட்டு நான் அங்கே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டுக்கு போயிட்டேன். நம்ம இது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு எண்ணங்கள் வரும்பொழுது, ஓகே விவசாயம் தான் நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர் எடுத்துக்கிட்டோம். அப்போ லேண்ட்ஸ் நாங்கள் வாங்க ஆரம்பித்தோம். இந்த லேண்டை வாங்கும் பொழுது இந்த லேண்டு வந்து ஒரு பெரிய காடாக இருந்தது. இந்த பெரிய காடை வந்து பார்க்கும்பொழுது எல்லோரும் என்ன இப்படி போய் வாங்குறீங்க அப்படின்னாங்க. Don't worry, I will make it very simple, very நைஸ்ன்னு சொல்லிட்டு அந்த லேண்டை வாங்கும்பொழுது வாங்கிட்டு இந்த லேண்டை சுத்தம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. எல்லா இதையும் கிளியர் பண்ணி அதை சமப்படுத்தி அதுக்கு சொட்டு நீர் பண்ணிவிட்டு அதுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு நாற்பது ஏக்கர் அல்ஃபோன்ஸோ மேங்கோஸ் போட்டோம். அல்ஃபோன்ஸோ மேங்கோஸ் போட்டுட்டு அதில் வந்து நடுவில் ஊடு பயிர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஊடு பயிர் வந்து நல்ல வருமானம் கொடுத்துட்டு இருந்தது. அதில் வந்து வாட்டர் மிலான்னு சொல்லிட்டு போட்டா போட ஆரம்பித்தோம். அந்த வாட்டர் மிலான் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பயிராக வந்து பலன் கொடுத்தது. அந்த பலன் கொடுத்ததில் அந்த வாட்டர் மிலானில் வந்து twenty K G, twenty five K G, thirty K G வரைக்கும் பண்ணோம். ஒரு ஒரு ஃப்ரூட்டு, ஒரே ஒரு ஃப்ரூட் மட்டும் முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு கேஜி வந்துச்சு. அந்த சீட்ஸ் கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணோன்னா அவங்க அங்கேருந்து ஓடி வந்துட்டு, சார் செவன் கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம், நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் உங்களை மாதிரி யாரும் ப்ரொடக்ஷன் பண்ணலை. இதில் என்ன வெரி இம்பார்ட்டன்ஸ்னால், நீங்கள் விவசாயம்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் கீன் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அந்த விவசாயத்தில் ஈடுபாடு இருக்கணும். காலையில் நீங்கள் வரணும், சாயந்தரம் தான் போகணும். உங்கள் ஃபார்மை நீங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கு வேணுங்கிற ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களால் விவசாயத்தை ஜெயிச்சு நல்ல லாபம் பெற்று நல்ல முன்னேற முடியும். இந்த ஃபார்மை உண்டாக்குறதுக்கு நான் ஒரு இன்ஜினியரிங் மெத்தடில் தான் உண்டாக்கணும். ஃபுல்லாக பிளான் பண்ணோம், கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டோம். இந்த ஃபென்சிங் சுற்றிலும் மரங்கள், இந்த நடுவுலையும் ஜிக்ஸாக்காக மரங்கள் வைக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இந்த தோட்டத்தில் ஒரு பத்தாயிரம் மரங்கள் இருக்குது. இந்த பத்தாயிரம் மரங்கள் பதினெட்டு வருஷமாக இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்மால் சைல்டு மாதிரி, ஒரு யங் காலேஜ் கோயிங் சில்ட்ரன்ஸ் மாதிரி பார்த்துட்ருக்கோம். வெரி குட் பெனிஃபிட்ஸ் அதனால் நிச்சயமாக கிடைக்கும். இது எனக்கு மட்டும் இல்லை, இன்னொரு அஞ்சு ஜென்ரேஷன்ஸ் இதில் வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. விவசாயத்தை எக்காலத்திலும் எந்நேரத்திலும் அழிக்க முடியாத நிலைமைக்கு நான் இந்த விவசாயத்தையும் ஹார்டிகல்ச்சரையும் கொண்டு வந்துட்டேன். இன்னொரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு இதுலேருந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இந்த விவசாயத்தை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் மெக்கனைசேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்தோம். ஆரம்பத்துலேருந்தே இந்த ஏ டு இசட், அதாவது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் போகிறதுக்கு Drip irrigation ஃபுல்லாக போட்டோம். ஃப்ளட் இரிகேஷனே நாங்கள் போடல. அதாவது தண்ணீர் பாய்ச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி பாய்ச்சாமல் Drip irrigation போட்டு வாட்டர் சேவிங் எலமெண்ட்டை பண்ணி ஃபுல்லாக வாட்டர் சேவிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாட்டர் சேவிங் பண்ணிவிட்டு நிறைய பிளான்டேஷன்ஸ் பண்ணோம். இதில் வந்து பிளான்டேஷன் முதல்ல மேங்கோ போட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வாழை போட ஆரம்பித்தோம். இதில் வந்து அக்ரிகல்ச்சர் இருக்குது, ஹார்டிகல்ச்சர் இருக்குது, ரெண்டு எலக்ட்ரிக்கல் மோட்டர் இருக்குது, ரெண்டு சோலார் பம்ப் அண்ட் மோட்டர் இருக்குது. இது முடிச்சதுக்கப்புறம் முருங்கை ஒரு மூணு ஏக்கர் போட்டிருக்கோம். இந்த ஃபார்ம் வந்து global gap certified farm. Global கேப்னா globally good agriculture practice பண்ணி இந்த சர்டிஃபிகேஷன் வச்சு த்ரூ அவுட் the world எங்கே வேணாலும் எங்களோட ப்ராடக்டை எங்களால் விற்க முடியும். இந்த சர்டிஃபிகேஷன் இருந்தால் தான் உங்களுக்கு விவசாயத்தில் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சிம்பிள் எக்ஸாம்பிள், வாட்டர்மிலான் நாங்கள் விற்கும் பொழுது ஒரு வாட்டர்மிலான் ஒரு கேஜி பத்து ரூபாய்க்கு விற்றோம். நாங்கள் கிட்டத்தட்ட இரநூறு டு இரநூத்தம்பது டன் வாட்டர்மிலான் எடுத்தோம். அந்த வாட்டர்மிலானை விற்கும் பொழுது நல்ல வருமானம் வந்துச்சு. அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய பண்ணோம். எல்லோரும் சேர்ந்து கூடி வாழ்ந்து விவசாயம் செய்ய ஆரம்பித்தால் நிச்சயமாக பண்ண முடியும். அதுக்கு தான் ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்திருக்கு. இப்போது farmer producer company, farmer producer organisation வந்திருக்கு. அந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியில் ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ சேர்ந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அந்த ப்ரைஸை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். இப்போ என்ன ஃபா என்னோடய ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸஸை ஃபிக்ஸ் பண்ணுறது நான் தான். ஏன்னா என்கிட்ட சர்டிஃபிகேஷன் இருக்குது, என்கிட்ட மெக்கனைசேஷன் இருக்குது, லேபர் ப்ராப்ளம்ஸ் எனக்கு இல்லவே இல்லை. நான் எல்லாமே மெக்கனைசேஷன் ஏ டு இசட் ஃபுல்லாக Drip irrigation போட்டுட்டோம். அது போட்டதுனால மூணே மூணு பேரை வச்சுக்கிட்டு தான் அந்த ஐம்பது ஏக்கர் லேண்ட்ஸ் நாங்கள் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். பின்னாடி நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் அல்ஃபோன்சோ மேங்கோஸ் போட்டிருக்கோம். எல்லா மேங்கோவும் தரமானது, எல்லா மேங்கோவும் குளோபல் கேப் சர்டிஃபைடு, அக்ரியேட்டட் லெபரட்டரியில் போய் two hundred and fifteen test எடுத்ததுக்கப்புறம் it goes to யூகேக்கு போயிட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு நெதர்லாண்ட் ஸ்வீடன் போயிட்டு செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி வந்து குளோபல் கேப் சர்டிஃபிகேஷன் கிடைக்குது. வித் குளோபல் கேப் சர்டிஃபிகேஷனோட தான் உங்களை உங்களுக்கு உங்களோட விவசாய பொருட்களை நல்ல விலைக்கு விற்க முடியும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அல்ஃபோன்சா மேங்கோஸை ஆயிரம் நூற்றி ஒரு கிலோ வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறேன். என்னோட கேட் ப்ரைஸ் அது. நான் போய் எங்கேயும் எக்ஸ்போர்ட்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்தோ எக்ஸ்போ எக்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எனக்கு இருக்கு இருந்தாலும் கேட் ப்ரைஸில் வந்து வாங்கிக்கிறதுனால அது பெட்டராக இருக்குது எனக்கு.
அது இல்லாமல் இந்த மேங்கோக்கு வந்து என்னென்ன நீங்கள் வந்து ஆர்கானிக்காக பண்ணணுங்கிறதுக்கு வெரி இம்பார்ட்டன்ட் வந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரி வந்து ஒரு major play major role play பண்ணுது. அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் நம்ம கவுஸ், இதில் வந்து மாடு பால் கொடுக்குது, மாட்டோட சாணம், மாட்டோட யூரினேஷன்ஸ், ஆட்டோட யூரினேஷன்ஸ் இதெல்லாம் போயிட்டு இந்த ஃபார்மை கம்ப்ளீட்டாக இருக்கிற சாணத்தை போட்டு யூரினேஷனை போட்டதுக்கப்புறம் இதை வந்து ஆர்கானிக்காக மாற்றிடுது கம்ப்ளீட்டாக. இன் அடிஷன் அதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா வீடிங். வீடிங் வந்து விவசாயிகளுக்கு எதிரி. அந்த வீடிங்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாப்பிட்ருது. ஸோ எனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. அந்த வீடிங் எடுத்ததுக்கப்புறம் நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது. சோலார் ட்ரையர் வச்சுருக்கோம். சோலார் ட்ரையர் எதுக்கு வச்சுருக்கோம்னா, ஒரு சோலார் ட்ரையர் அறநூறு ஸ்கொயர் ஃபீட், இன்னொரு solar dryer four hundred square feet. இதில் வந்து எந்த விதமான பொருள்களையும் நாங்கள் வேஸ்ட் செய்யக்கூடியது இல்லை, வேஸ்ட் செய்ய மாட்டோம். சப்போஸ் சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு பனானா எடுத்துக்கிட்டிங்கன்னா பனானா ரைப்பு நாய் கெட்டு போகிற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த பனானாவில் தேனை டிப் பண்ணிவிட்டு அந்த தேனோட சேர்த்து அந்த ட்ரையரில் சாக்லேட் பண்ணிவிடுவோம், பனானா சாக்லேட் மாதிரி. அது வந்து வேல்யூ அடிஷன்ஸ். இதில் நிறைய உடுபயிர்களும் நடுவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். உளுந்து, பாசிப்பருப்பு, தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு நிறைய வருமானங்கள் அதிலே எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ முருங்கையை பொறுத்த வரைக்கும் முருங்கையில் வந்து முருங்கை லீவ்ஸை விற்கலாம். லீவ்ஸ் விற்க முடியலன்னா முருங்கை காய் விற்கலாம், ட்ரம்ஸ்டிக் விற்கலாம். காய் விற்க முடியலன்னா அந்த காயில் உள்ள விதையை விற்கலாம். அந்த விதையை விற்க முடியலன்னா அந்த விதையிலேருந்து ஆயில் எடுக்கலாம். அந்த ஆயில் வந்து காஸ்மெட்டிக்ஸ்க்கு ரொம்ப காஸ்ட்லி ஆயில். அந்த ஆயில் ஆட்டினதுக்கப்புறம் அந்த புண்ணாக்கையும் ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்க முடியும். ஸோ இதுதான் மக்களுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டியது. வேல்யூ அடிஷன் இருந்தால்தான் உங்களால் விவசாயத்தில் நிறைய லாபம் செய்ய முடியும். ஆனால் நிச்சயமாக டெய்லி நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து பார்த்து நீங்கள் எல்லாத்தையும் நடந்து பார்த்து என்னென்ன ப்ராப்ளம்னு சொல்லி அதை சால்வ் பண்ணாதான் உங்களால் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். இந்த பிளான்டேஷன்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கிறது ஒரு சைட் ஃபுல்லாக ஒரு ட்ரீஸ் வச்சுருக்கோம், அந்த பக்கமும் ஒரு ட்ரீஸ் வச்சு வச்சுருக்கோம். இந்த ட்ரீஸ் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நல்லா வைரம் பாய்ஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். ஒரு டன்னோ இல்லை ஸ்கொயர் ஃபீட்டோ அது மாதிரி மாடிஃபை பண்ணி இப்போ ரீசெண்ட்லி கூட ஒரு முப்பத்தி ஒரு டன் கொடுத்தோம். அதில் ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் எனக்கு கிடச்சிது. இந்த வருமானங்கள் விவசாயிகளுக்கு நிச்சயமாக கிடைக்கணும். இப்போ ரீசெண்ட்லி ரீஃபார்ம்ஸ் ஆக்ட்னு சொல்லி ஒன்று வந்துச்சு. அதில் வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. என்னை கூப்பிட்டு உங்களோட பாயிண்ட்ஸ் வியூ கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதில் நான் எழுதியிருந்தேன், விவசாயிகளுக்கு என்னென்ன மானியம் கொடுக்கணுமோ அது டைரெக்டாக போய் சேரணும். கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய விவசாயிகளோட அதிகாரிகள் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் விவசாயிகளுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணணும். அதிகாரிகள் நடுவில் வந்து வேறு எதுவும் மேனிப்புலேட்டிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம். எந்த அதிகாரிகள்ட்டையும் நான் போனாலும் எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. எல்லா விவசாயிகளும் பயப்படாமல் இருக்கணும். அக்ரி இன்ஜினியரிங் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அந்த இன்ஜினியரிங் ஆஃபீஸில் போயிட்டு களைக்கொட்டிலேருந்து உங்களுக்கு டிராக்டர் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது. மானியத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் மானியம் கிடைக்கும். லேடிஸ் போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா இன்னொரு டென் பர்சன்ட் கூட சேர்த்து கிடைக்கும், அறுபது பர்சன்ட் கிடைக்கும். இந்த மானியங்கள் வந்து கவர்மெண்ட்ஸ் அவங்க வந்து அதிகாரிகள் சும்மா கொடுக்குறான்னு நினச்சி நினச்சிக்காதீங்க. இது நம்மளோட வரி காசு.
நம்மளோட வரி காசை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் எல்லாத்துமே எல்லாருமே அதை போய் அவைல் பண்ணணும். அது அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நிச்சயமாக அப்ரோச் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் லெவலில். ஸோ that உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இல்லாமல் எல்லா இதையும் உபயோகப்படுத்திக்கலாம். உபயோகப்படுத்திட்டு நீட் அண்ட் ஐடியா பண்ணலாம். தோட்டக்கலைத்துறையில் ஹெல்ப் பண்ணுறாங்க, விவசாயத்துறையில் ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் போய் அப்ரோச் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ரோச் பண்ணும்போது உங்களோட ரெக்கார்டு என்ன கேட்குறாங்க? பட்டா சிட்டா அடங்கல், அவ்வளோதான். இந்த பட்டா சிட்டா அடங்கலை கொண்டு போயிட்டு ஒரு அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அவ்வளோ கவர்மெண்ட் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதை நீங்கள் வந்து இப்போ யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நிறைய லாபங்களை பெறணும்னு நான் ரொம்ப தாழ்மையோடு வேண்டிக் வேண்டிக் கொள்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் என்ன எனி டைம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஒரு இருபது டு முப்பது விவசாயிகள் இது மாதிரி சஃபர் பண்ணும்பொழுது நான் அந்த ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த கன்சர்ன் ஆஃபீஸர்கிட்ட பேசினேன். ஏன் சார் விவசாயிகள் வந்தால் ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க? எங்கள் வரி காசு sir, what is the problem? நீங்கள் ஹெல்ப் பண்ணலன்னா நெக்ஸ்ட் நான் I go to district கலெக்டர்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த விவசாயிகளுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் எல்லா உதவிகளும் கிடைச்சிது. ஸோ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து எந்த அதிகாரிகளுக்கும் பயப்பட வேண்டாம். இது நம்மளோட உரிமை, நமக்காக செய்யப்பட வேண்டிய கடமை. அந்த கடமையை அவங்க செய்யும் பொழுது நீங்கள் உறுதியாக போயிட்டு அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நம்ம இப்போ வந்து ஒரு பனானா ஃபீல்டு வாழை தோட்டத்தில் இருக்கிறோம். இந்த வாழை தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் வாழை போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் கற்பூரவல்லி, ரெண்டரை ஏக்கர் செவ்வாழை போட்டிருக்கோம். இந்த பிளான்டேஷன்ஸ்க்கு வந்து டிஷ்யூ கல்ச்சர் பனானா தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதனோட ப்ரைஸ் வந்து இனிஷியலி கொஞ்சம் ப்ரைஸ் இருந்தாலும் அந்த வாங்கினீங்கன்னா அந்த பிளான்டேஷன்ஸில் வந்து எந்த விதமான நோய்களும் வர்றது கிடையாது. இந்த வாழையை வந்து எவ்ரி செவன் ஃபீட்டுக்கு நீங்கள் வைக்கணும். இதில் வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, வாழைக்கு சொட்டு நீரில் தான் விவசாயம் பண்ணணும். அந்த காலத்தில் வந்து அந்த மடை தண்ணி விட்டு இருந்தாங்க, தண்ணீர் வந்து பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி பாய்ச்சாமல் இந்த வாட்டரை சேவ் பண்ணுறதுக்கு ஒன்லி drip irrigation நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல உங்கள் வாழை வாழை சிறப்பாக வரும். ப்ராப்பர் ஃபெர்டிகேஷன்ஸ் கொடுத்தோம், ப்ராப்பர் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தோம். ஆடுகள் செம்மறி ஆடுகள்லாம் போயிருந்த புல்லெல்லாம் எல்லாத்தையும் எடுத்தோம். இதில் நடுவில் ஊடு பயிரும் போட்டு உளுந்து பாசி பயிரெல்லாம் எடுத்தோம். அதுலேயும் ஒரு நல்ல வருமானம் வந்துச்சு. இதில் நடுவில் சின்ன செடியாக இருக்கும் பொழுது நீங்கள் வாட்டர்மெலான் போட்டு நிறைய அதுலேயும் உங்களுக்கு ஊடு பயிர் கிடைக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஊடு பயிர்கள் செஞ்சு நடுவில் வந்து வருமானத்தை பார்த்துக்கலாம். வாழைக்கு வந்து நார்மலி பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் அதனோட காலங்கள் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு வாழைத்தார் வந்துடும். இந்த வாழைத்தார் வர்றது வரைக்கும் என்ன ஷெட்யூல் கொடுக்குறாங்களோ, என்ன ப்ரிப்பரேஷன் பண்ண சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் நல்ல விவசாயம் பண்ண முடியும். இதுக்கு drip irrigation கொடுத்தீங்கன்னா ப்ராப்பர் தண்ணி போய்கிட்டே இருக்கும். தண்ணி போகும்பொழுது இப்போ இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாட்டர் ப்ராப்ளம் கிடையாது. எல்லாமே drip irrigation பண்ணதுனால அந்த வாட்டரை சேவ் பண்ணி என்னால் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் வைக்க முடியுது. வாட்டர் கன்சர்வேஷன் பண்ணுறதுக்கு நிறைய பிட்ஸ் வச்சுருக்கோம். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கும் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் தோட்டத்திலிருந்து ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் கூட எந்த தோட்டத்துக்கும் வெளியே போகாது. அது மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி அதனோட சர்க்குலேஷன் பிட்டெல்லாம் கலெக்ஷன் பிட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த வாழையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா டென் மந்த்ஸில் ஹார்வெஸ்ட் வந்துடும். இந்த டென் மந்த்ஸில் ஹார்வெஸ்ட் வரும்பொழுது மார்க்கெட்டிங் பார்ட் ஆஃப் it உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி மார்க்கெட்டிங் வந்து தேனியிலேருந்து வந்து இந்த மார்க்கெட்டிங் எடுத்தாங்க. ஏன்னா இந்த வாழை வந்து எங்களுக்கு twenty to twenty five K G ஒரு ஒரு தாரும் அழகாக வந்துருந்துச்சு. அந்த தாரில் எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது, ஒரு புள்ளி கிடையாது, டாட்டு கிடையாது. நிறைய எக்ஸிபிஷனில் கொண்டு போய் வச்சுருந்தாங்க. இன் அடிஷன் இந்த வாழையை விற்கும் பொழுது என்கிட்ட வந்து விவசாய வியாபாரிகள் வந்து கேட்கும் பொழுது, சார் என்ன விலை சார் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், வாழையை வந்து தாராக கொடுக்க மாட்டேன், வாழையை வந்து ஒரு ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுப்பேன். உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் வாங்கிட்டு போங்க. விவசாயி தான் எல்லா எல்லா விளைபொருள்களுக்கும் மார்க்கெட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் தான் ஃபிக்ஸ் பண்ணேன். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு தார் இருபத்தஞ்சி ரூபா இன்ட்டு நாற்பத்தஞ்சு ரூபா போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு மேலே வருது. உங்களோட செலவெல்லாம் போகிறதுக்கு போக உங்களுக்கு ஒரு வாழைத்தாரில் நிச்சயமாக தொள்ளாயிரம் ரூபாய் நிச்சயமாக கிடைக்கும். தொள்ளாயிரம் டு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்றில் எனக்கு கிட்டத்தட்ட செலவுகள் போக எல்லா வாழைக்கும் பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் ரூபாய் என்னால் எடுக்க முடிஞ்சுது. இந்த வாழை மறுபடியும் நான் செய்கிறதுக்கு காரணம் வந்து அதை விட அதிகமாக என்னால் லாபம் பெற முடியுமா அப்படின்னு சொல்லி தான் இந்த வாழையை மறுபடியும் போட்டிருக்கோம். இதில் வந்து மக்கள் தொலைக்காட்சியும் வந்து எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறதுனால இன்னமும் எங்களுக்கு மோர் எனர்ஜி வருது. இந்த மோர் எனர்ஜினால் நம்ம விவசாய மக்களுக்கு பெருமையாக இருக்குது. அவங்க வந்து இது மாதிரி வாழை விவசாயம் பண்ணி நிறைய அவங்க வந்து சாதிக்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த வாழையை செய்யும் பொழுது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பார்ட் வந்து விண்ட் பெல்ட் இருக்கணும். இந்த விண்ட் பெல்ட்னா அந்த வேலி ஓரமாக சுற்றிலும் மரங்கள் நிச்சயமாக இருக்கணும். அந்த மரங்கள் இருந்தால்தான் அந்த காற்று வரும் பொழுது தடுக்கும். இந்த வாழை தார் போடும் பொழுது இந்த தார் போடும் பொழுது ஒரு குச்சி வச்சு கரெக்டாக கட்டிடுவோம். அந்த தார் போட்டோன்னே ஒரு கண்ணை வெட்டுருவோம். அந்த வாழைத்தார் முடித்தோடனே அந்த கன்று பெருசாக போயிடும். அது ரெண்டாவது கன்று. அந்த ரெண்டாவது கன்று பண்ணும்பொழுது உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா நீங்கள் பை பண்ண போகிறது கிடையாது, இனிஷியல் செலவு கிடையாது, வெறும் ஃபெர்டிலைசேஷன் மட்டும்தான். அதை மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா ரெண்டாவது வாழையில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் பார்க்க முடியும். ரெண்டாவது வாழை முடித்ததுக்கப்புறம் மூணாவது வாழையும் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா மூணாவது வாழையும் உங்களால் ரட்டூன் விட்டுட்டு அதுலேயும் உங்களால் நல்ல வருமானம் செய்ய முடியும். ஆனால் சப்போஸ் உங்களால் மூணாவது வாழை செய்ய முடியலன்னா அதை தயவு செய்து அழிச்சிடாதீங்க. அந்த வாழை இலையை அறுத்து நல்ல வியாபாரம் பண்ண முடியும். வாழை இலையிலையும் உங்களுக்கு நல்ல வருமானம் வருங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். கஜா சைக்ளோனில் நிறைய மரங்கள் சா சாஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாவட்டங்களில் எல்லா மரங்களும் சாஞ்சு போயிடுச்சு. எங்கள் தோட்டத்துலேயும் அதே மாதிரி நடந்துச்சு. ஆனால் எங்கள் தோட்டத்தில் இது மாதிரி சாஞ்ச மரங்களை பூரா நிமித்தி கிட்டிச்சு அதுக்கு தண்ணி கொடுத்து அழகாக வளர்த்துட்டோம். சில மரங்களை எங்களால் தூக்க முடியல. நிறைய விவசாயிகள் இந்த மரத்தை என்ன பண்ணாங்க, வெட்டிட்டாங்க. நான் இந்த மரத்தை வெட்டுறதுக்கு விருப்பம் கிடையாது. நல்ல மழை வரும் பொழுது இந்த இடத்துல கீழே ஆழமாக நோண்டிட்டு ஒரு கிரெயின் வச்சு தூக்கிட்டு இந்த மரத்துக்கு சப்போர்ட் கொடுத்து இந்த மரத்தை நல்லா கிட்டிச்சு காப்பாற்றணும்னா இந்த மரத்தை காப்பாற்ற முடியும். இந்த மரத்தினால விவசாய மக்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்குது. இந்த மரத்தை வந்து என்னோடய குழந்தைகள் மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். இந்த குழந்தைகளை வந்து ஐசியூவில் இப்போ இருந்தாலும் அது நிச்சயமாக காப்பாற்ற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. இந்த மரத்தை என்னால் காப்பாற்ற முடியும். இருந்தாலும் நம்ம சூரிய பகவான் என்ன பண்ணியிருக்காரு, சூரிய வெளிச்சம் அனுப்பும்போது அடிக்கும் பொழுது இந்த மரங்கள்லாம் இந்த இடத்துல முளைக்க ஆரம்பிக்குது. ஸோ சூரிய வெளிச்சம் நம்ம விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அக்ரோ ஃபாரஸ்ட்ரியில் நம்ம விவசாயிகளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் காலேஜ் இல்லைன்னா I F G T P Indian forest genetic tree ப்ரீடிங்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அந்த இன்ஸ்டிடியூஷனை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க நிறைய நல்ல சாப்ளிங்ஸ் கொடுப்பாங்க. அந்த சாப்ளிங்ஸை வாங்கி உங்களால் நிறைய வருமானம் ஈட்ட முடியும். அஞ்சு வருஷத்துக்கு வருமானம் பண்ணலாம், பத்து வருஷத்துக்கு பண்ணலாம், இருபது வருஷத்துக்கு பண்ணலாம், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பண்ணலாம். இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் அக்ரோ ஃபாரஸ்ட்ரி அனதர் நூற்றி ஐம்பது வருஷம் யாரும் எதுவும் பண்ண முடியாது. வருங்கால சந்ததியினருக்காக உண்டாக்கி வைக்கப்பட்ட இந்த மரங்கள் நிச்சயமாக நல்லா வளரும். எங்கள் தோட்டத்தில் உள்ள மழை தண்ணீரை சேகரிக்கிறதுக்காக இது மாதிரி குழிகள் நம்ம தோட்டத்தில் அஞ்சு ஆறு குழிகள் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து இங்கிலீஷில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட்னு சொல்லுவாங்க, மழைநீர் சேகரிப்பு. நம்ம மழைநீர் சேகரிப்பு பண்ணாமல் நிறைய தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஏன் அந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணணும்? இது மாதிரி பிட்ஸை போட்டுட்டு இதுக்கு கீழே கூழாங்கல் போட்டுட்டு நீங்கள் இந்த தண்ணீரை சேமிச்சிங்கன்னா இந்த தண்ணீர் நம்ம தோட்டத்துக்குள்ளேயே இருக்கும். இந்த மழைநீர் சேகரிப்பினால் நம்ம மரங்கள், நம்ம விவசாயங்கள் நிறைய நமக்கு வந்து வாட்டர் டேபிள்ஸ் நிறைய கிடைக்கும். எங்கள் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி தான் போட்டிருக்கோம். தண்ணி நல்லா கிடைக்குது. உங்களுக்கு வந்து வேணுங்கிறது மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் நிறைய அமைக்கணும். அதுக்கும் மானியம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில், அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மழைநீர் சேகரிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் இங்கிலீஷில் வந்து வாட்டர் கன்சர்வேஷன் சொல்லுவாங்க. வாட்டர் கன்சர்வேஷன் பண்ணால் தான் நம்ம வருங்கால சந்ததி சந்ததியினருக்கு நிறைய தண்ணி நம்ம சேமித்து வச்சு வச்சுட்டு போ போக முடியும். அதனால் இதை வந்து நீங்கள் நிச்சயமாக காப்பாற்றி இது மாதிரி குழிகள் பறித்து த மழை நீரை நிச்சயமாக சேகரித்து வச்சுக்கோங்க. இது உங்கள் விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இங்கே ஒரு சோலார் போர் போட்டிருக்கோம். அந்த போர் இந்த சோலார் ப போர் போட்டதுக்கு காரணம் வந்து சப்போஸ் எலக்ட்ரிசிட்டியில் ஏதாவது ப்ராப்ளம், எலக்ட்ரிசிட்டி எங்களால் ஓட்ட முடியல, or some problem due to cyclone இல்லைனா ரெயின் ஏதாவது வந்துச்சுன்னா இந்த சோலார் போர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா தோட்டத்துலேயும் நிச்சயமாக ஒரு சோலார் போரோ ஒரு பம்போ இல்லை ஒரு ரெண்டு சோலார் போர் இருந்தால் பெரிய தோட்டத்துக்கு ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு சோலார் போர் நிச்சயமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு சோலார் போர் மூலிமா தண்ணியை உங்களால் எடுக்க முடியும், உங்கள் மரங்களுக்கு பாய்ச்சிக்க முடியும். இந்த சோலார்லேயும் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து. இந்த சப்சிடியை தயவுசெய்து அவைல் பண்ணிக்கோங்க. இந்த சோலார் பேனல்ஸ் போடும்போது முதல்ல வந்து ஃபைவ் ஹெச்பி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபைவ் ஹெச்பி இனிமேல் போடாதீங்க. தயவு செய்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி இல்லை டென் ஹெச்பி கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களால் நிச்சயமாக சோலார் போரில் பிரயோஜனமாக இருக்கும். இந்த சோலார் போர்னால் ஈவன் கஜா சைக்ளோன் வரும்பொழுது இந்த சோலார் போரை வச்சுட்டு தான் நாங்கள் எல்லா மரத்துங்களுக்கும் தண்ணி பாய்ச்ச முடிஞ்சுது. ஸோ அப்போ எலக்ட்ரிசிட்டி எங்களுக்கு ஒரு மாதம் கிடையாது. அந்த ஒரு மாதத்தில் ஈவன் எங்கள் மாட்டு ஆடு மாடுங்களுக்கு கூட தண்ணி கொடுக்க முடியல. பட் சோலார் போர் இருந்தனால எங்களால் தண்ணி கொடுக்க முடிஞ்சுது, எல்லாமே செய்ய முடிஞ்சுது. ஆனால் சோலார் போர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூ, இம்பார்ட்டன்ட் திங். உங்களோட வயலில் நிச்சயமாக சோலார் போர் வைக்கணும். இப்போதைக்கு எலக்ட்ரிசிட்டியில் வந்து பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் வெயிட் பண்ணாமல் நீங்கள் சோலார் போர் போயிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி, அது உங்களுக்கு நல்லது கூட. காலைல வந்து போட்டிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வந்து ஒரு மேங்கோ ஃபீல்டில், அதாவது மாம்பழம் காய்க்கிற ஃபீல்டில் வந்து நின்றுட்டுருக்கோம். இந்த மேங்கோவை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்னா, மேங்கோ வந்து முக்கணிகளில் ஒன்றுங்க, வாழை, மா, பலா. இந்த மாமரத்தை நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா, இந்த மாமரத்தில் வந்து உங்களுக்கு நாலு அஞ்சு மாதம் கஷ்டப்பட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு என்னென்ன வருமானம் வருமோ அதை கரெக்டாக யூஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வெரைட்டி ஆஃப் மேங்கோஸ் இருக்குது. இதில் நான் ஏன் அல்ஃபோன்சா மேங்கோஸை சூஸ் பண்ணேன்னா, நான் ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கும்போது ஃபாரினில் இருக்க மக்களுக்கு அல்ஃபோன்சா மேங்கோவை மட்டும்தான் தெரியும், மற்ற மேங்கோக்களே தெரியாது. அதனால் இந்த அல்ஃபோன்சா மேங்கோவை வாங்கி கொடுத்தேன். ஆக்சுவலி ரத்தனகிரிங்கிற ஒரு இடம் மகாராஷ்டிராவில் அவங்க அல்ஃபோன்சா மேங்கோஸ் மட்டும்தான் பண்ணுறாங்க, வேறு எந்த மேங்கோவும் பண்ணுறது கிடையாது. நான் ஏன் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு மரங்கள் வச்சுருக்கோம். இந்த மரங்களில் கஜா புயல் வரும் பொழுது ஒரு நானூறு ஐநூறு மரங்கள் போயிடுச்சுங்க. பரவாயில்ல, பாக்கி மரங்கள்லாம் நான் கட்டி இழுத்து குத்தி கிடிச்சு அதில் தண்ணி ஊற்றி வளர்த்து காப்பாற்றிட்டேன். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த மரங்களுக்கு கவாத்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த கவாத்து பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான காய்ப்புகள் கிடைக்காது. இதில் வந்து ஃபுல்லாக ஆர்க ஃபுல்லாக ஆர்கானிக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாமரத்தில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாங்கன்னை வச்சதுக்கப்புறம் ஊடு பயிர் போட்டு சம்பாதிக்க முடியும். மாங்கன்று வளர்ந்ததுக்கப்புறம் நாலாவது வருஷத்துலேருந்து காய்ப்புக்கு வந்துடும். இந்த மாங்கன்று வந்து அறுபது வருஷத்துக்கு உங்களுக்கு காய்கறிகள் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும், மாம்பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாம்பழத்தை விற்கிறதுக்கு முன்னாடி இந்த மாம்பழத்தில் வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, இந்த மாம்பழத்துக்கு நீங்கள் சர்டிஃபிகேஷன் வாங்கணும். குளோபல் கேப் சர்டிஃபிகேஷன் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் இந்த மேங்கோ உங்களால் விற்க முடியும் நல்ல ப்ரைஸ்க்கு.
இப்போ நான் விற்கிற மேங்கோ ப்ரைஸ் வந்து ஒரு கேஜி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறேன். இந்த மாம்பழத்தை வாயிலில் போட்டிங்கன்னா உங்கள் தொண்டையில் கரைஞ்சி உள்ளே போயிடும், மனசெல்லாம் குளிர்ந்துருக்கும். விவசாய மக்களுக்கு நல்ல தரமான நச்சில்லாத மாம்பழத்தை கொடுக்கணுங்கிற ஒரு ஆசைகள் நம்ம மாட்டு நாட்டுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு மக்களுக்கும் நல்ல பழங்களை கொடுக்கணும்னு தான் ஆசை. இப்போது சர்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மேங்கோஸை கொண்டு போய் லெபரட்டரியில், அக்ரியேட்டட் லெபரட்டரி, அப்ரூவ்டு லெபரட்டரியில் கொண்டு போய் இரநூத்தி அஞ்சு டெஸ்ட் முடிச்சுட்டு அந்த டெஸ்ட் வந்து as per the APEDA rules, அபீடான்னு ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அந்த இன்ஸ்டிடியூஷன் முறைப்படி இந்த அக்ரியேட்டட் லெபரட்டரியில் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து யூகே, ஆஸ்திரேலியா, ஸ்வீடன், நார்வேக்கு போய் அவங்க செக் பண்ணி அது முடிச்சதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து குளோபல் கேப் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இதில் வந்து மார்க்கெட்டிங் வந்து ஒரு vital role, very important role play பண்ணணும். சார் எங்கள் மேங்கோ விற்க முடியாது, நிச்சயமாக அவங்க மேங்கோவை தரமான மேங்கோவை இருந்தால் அவங்களால விற்க முடியும். வித் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணால் சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு. ஆனால் தரமான மேங்கோவாக இருக்கணும். கெமிக்கல்ஸ் அடிச்சிங்கன்னா உங்களால் மேங்கோ விற்க முடியாது. உங்களால் விற்க முடியாது மட்டும் இல்லை, மக்களை சாப்பிடும் பொழுது நிறைய டிசீஸ் வருது. நம்ம ஏன் நம்ம மக்களை போய் ச ஸ்பாயில் பண்ணணும்? அவசியமே இல்லையே. சிக்கிம் மாநிலம் வந்து ஆர்கானிக்காக பண்ணும் பொழுது நம்ம மாநிலங்கள்லாம் ஏங்க பண்ண முடியாது? நம்ம ஏன் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறோம்? நிச்சயமாக நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்குவோம். நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஆர்கானிக்காக பண்ணுவோம். இதில் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனின்னு ஒன்று ஆரம்பிச்சுக்கங்க. மேங்கோ க்ரோயர்ஸ் ஃபெடரேஷன் ஃபுல்லாக ஆரம்பித்து அவங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மேங்கோவுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வாங்குங்க. எங்கே வந்து இந்த சாப்ளிங்ஸ் வாங்குறீங்களோ அந்த இடம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இடத்த கரெக்டாக பார்த்து அந்த இடத்துல வா விற்கிற கன்றுங்கள் அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் எங்கே காய்க்குதோ அந்த காய்ப்பை போய் பார்த்ததுக்கப்புறம் சாப்ளிங்ஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி தான் நான் செஞ்சேன். எனக்கு கொடுத்த மேங்கோஸ் எல்லாம் பெஸ்ட் மேங்கோஸ். நானூறு கிராம் டு நானூற்றம்பது கிராம் வரும். இந்த மேங்கோஸ்க்கும் நீங்கள் வின் பெல்ட் வச்சுக்கணும் கம்ப்ளீட்டாக. சைடில் ஃபுல்லாக மேங்கோ ட்ரீஸ்க்கு ஃபுல்லாக ட்ரீஸ் இருக்கணும், பின்னாடி ட்ரீஸ் இருக்கணும். இன்கேஸ் காற்று வந்துச்சுன்னா மேங்கோ மரமும் சாயறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் வந்து விவசாயத்தில் ஒரு பிரியன்னு சொல்கிறத விட விவசாயத்தில் ஒரு வெறியன். விவசாயத்தை செஞ்சு ச கா சாதிக்கணும், காண்பிக்க முடியும், நம்ம விவசாயிகளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஆசையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்தால் தான் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணுவோம். ஒன்று சேர்ந்து பண்ணால் தான் ஒன்றுபட்டால் கூடி வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லோரும் ஒன்றுபட்டால் நிச்சயமாக நம்மளால் நிறைய சம்பாதிக்க முடியும். நிச்சயமாக நம்மளால் சம்பாதிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து வாங்க, கைகோத்து பண்ணுவோம். நம்ம தமிழ்நாட்டை தலை தூக்கி வைப்போம். நிச்சயமாக பண்ண முடியும். கவர்மெண்ட் நமக்கு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறாங்க. அது பண்ணுறதுல இந்த ட்ரிப் இரிகேஷன்ஸ் அஞ்சு ஏக்கருக்கு கீழே உள்ளவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடி, அஞ்சு ஏக்கருக்கு மேலே உள்ளவங்களுக்கு அஞ்சு ஹெக்டேர் வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடி.
இந்த மேங்கோவுக்கு வந்து இந்த உரங்கள் அது இது எல்லாமே கொடுக்குறாங்க சப்சிடியில். மக்கள் வந்து யாரும் அப்ரோச் பண்ணுறதில்ல. ஒரு விஏஓட போகிறதுக்கு போகிறதுக்கே பயப்படுறீங்க. ஏன் விஏஓக்கு போகிறதுக்கு பயப்படுறீங்க? தோட்டக்கலை துறையில் உள்ள deputy director of horticulture, assistant director of horticulture, horticulture officer எல்லாத்தையும் நீங்கள் போய் பார்க்கலாம். எல்லோரும் இந்நாட்டு மக்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரும் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம நாட்டில் நம்ம கட்டுற வரி காசில் கவர்மெண்ட் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த ஹெல்ப்பை வந்து கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம்னா நிச்சயமாக நல்ல லாபம் கிடைச்சி நம்மளால் சாதிக்க முடியும். எல்லா விவசாய நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much.